ஒரு லெட்டர் எழுதிட்டாரு மாமா.
ஏய் மாப்பிள்ள, என்னடா லெட்டர் எல்லாம் எழுதி கேக்குற?
அட மீன் நேச்சர் இல்ல மாமா.
அப்புறம் என்னடா லெட்டரு?
ரயில்வே அமைச்சருக்கு ஒரு லெட்டர் எழுதிட்டாங்க.
ரயில்வே அமைச்சருக்கு எதுக்கு மாப்பிள்ள லெட்டரு?
நாளைக்கு திருச்சி போயிட்டு இருந்தேன் மாமா.
சரி.
நம்ம ஊருக்கு வந்தானே இன்ஜின் ஆஃப் பண்ணோம்ல.
ஆமா.
அவனு மட்டும் இன்ஜின் ஓடிட்டு இருக்காங்க, டீசல் தான் மாமா வேஸ்ட் ஆகும்.
டேய் மாப்பிள்ள, உனக்கு எங்க இருந்துடா வந்துச்சு இந்த அறிவு?
அதுதான் மாமா ஒரு ரயில்வே அமைச்சருக்கு லெட்டர் எழுதணும்.
ஓ, இந்த டீசல் இன்ஜின் ஆஃப் பண்ணாம இருக்கிறதுனால அதை ஆஃப் பண்ண சொல்லி நீ லெட்டர் எழுத போறியோ ரயில்வே அமைச்சருக்கு?
ஆ
சரி, அது எதனால ஆஃப் பண்ணாம இருக்காங்கிறத நான் உன்கிட்ட சொல்றேன். அதுக்கப்புறம் அமைச்சருக்கு லெட்டர் எழுதலாமா வேண்டாமான்னு யோசிக்கலாம், சரியா?
ஆ
எதுக்காக ரயில்வே இன்ஜினை டீசல் இன்ஜினை ஆஃப் பண்ணாம இருக்காங்க அப்படின்னா, அதுக்கு முக்கிய காரணம் மூணு இருக்கு.
ஆ
எனக்கு தெரிஞ்சது மூணு.
ஆ ஆ
இந்த வீடியோ பாக்குறவங்க வந்து நான் சொன்ன தகவல் பிறகு ஏதாச்சும் தெரிஞ்சு சொன்னா அவங்க சொல்லட்டும், சரியா?
ஆ
ஃபர்ஸ்ட் காரணம் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ட்ரெயினை ஆஃப் பண்ணிட்டு இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணும் பொழுது ஒரு பதினஞ்சு டு இருபது லிட்டரு டீசல் போகும்பாங்க.
ஆ
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த வீடியோ பாக்குறவங்க உண்மையா இருந்தா சொல்லட்டும்.
ஆ
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹைட்ராலிக் இருக்குல்ல, கம்ப்ரஸர், அந்த கம்ப்ரஸர்ல தான் இன்ஜின் பிரேக்கே செயல்படுது.
ஆ ஆ
அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த கம்ப்ரஸர்ல உள்ள ஏர்லாம் வெளியாயிடும்.
ஆ ஆ
திருப்பி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அந்த ஏர் திருப்பி அந்த கம்ப்ரஸர்ல ஃபுல்லாகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகும்.
ஆ
ஒருவேளை அந்த ஏர் ஃபுல்லாகாம இன்ஜினை எடுத்துட்டு போயிட்டால் டப்புன்னு மோதி விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ
அது அது ஒரு காரணம். அதனாலதான் இன்ஜினை ஆஃப் பண்ண மாட்டாங்க. காரு லாரிக்கெல்லாம் சிலிண்டர்னு இருக்கும். லாரி பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, ஸ்டார்ட் பண்ணோம்னா சல்லுன்னு வண்டி எடுத்துட்டு போக மாட்டாங்க. கொஞ்ச நேரம் ஆக்சிலேட்டர் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆ
அது எதுக்குன்னா லாரியோட அந்த சிலிண்டர் ஹீட் ஆகணுங்கிற மாதிரி.
ஆ ஆ
அதே மாதிரி ட்ரெயினுக்கு மொத்தம் பதினாறு சிலிண்டர் இருக்கு. ஒரு சிலிண்டர் வந்து இருநூறு ஹெச்பி.
ஆ ஆ
அப்படிங்கும் போது அந்த பதினாறு சிலிண்டரும் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி அந்த சிலிண்டர் ஹீட் ஆகுறதுக்கு குறிப்பிட்ட டைம் இருபது நிமிஷம் எடுத்துக்கும்.
ஆ
அதனால அந்த இன்ஜின் இப்ப நம்ம நீ ஊருக்கு வந்துட்டு ஆஃப் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னேல, இப்ப அந்த இன்ஜினை வந்து அடுத்தது இன்னொரு ஊருக்கு போகணும்ல, அப்ப ஆஃப் பண்ணிட்டா அந்த சிலிண்டர் ஹீட் ஆகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகும்போது அந்த ட்ரெயினை எடுத்துட்டு போக முடியாது.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாம எதுக்கு இன்னொரு ட்ரெயின் வரும்ல, இந்த டைம் மாறுறதுல விபத்து ஏற்படும் வாய்ப்பு இருக்கு.
ஆ
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ட்ரெயினை எடுக்கிறாங்கன்னா லோகோ பைலட் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆஹ் அந்த ஃபுல் செக்அப் பண்ணுவாங்க. லோகோ பைலட் இன்ஜினை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிலிண்டரு பிரேக்கு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு டோட்டல் ட்ரெயினையுமே செக் பண்ணணும். அந்த செக் பண்றதுக்கே ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆகும். அப்ப இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டா அந்த இன்ஜின் ஆஃப் பண்ண பிறகு அந்த கம்ப்ரஸர்ல ஏர் ஃபுல்லாகி பிரேக்குக்கு போகணும். அடுத்தது அந்த பதினாறு சிலிண்டர் ஹீட் ஆகணும், ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஆனதுக்கு வந்து ஹீட் ஆகணும். இதுக்கே அரை மணி நேரம் ஆகும். அப்புறம் இதெல்லாம் ஃபுல்லான பிறகுதானே அந்த பைலட் போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வரணும். அந்த செக் பண்றதுக்கு நேரம் ஆகும் அப்படிங்கறதுனாலயும் இன்ஜினை ஆஃப் பண்ண மாட்டாங்க.
ஓ, இவ்வளவு விஷயம் இருக்கா மாமா?
மாப்பிள்ள, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லிட்டேன். இன்னும் ட்ரெயின் எதுக்காக ஆஃப் பண்ணாம இருக்காங்கங்கிற விஷயம் நிறைய இருக்கலாம். இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.